இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுருங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, பாய். தீவுக்கு யாருமே வரவே வராதீங்க. இப்போ எங்கே ரைடு போகலாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு பின்னாடி இருக்கிறது அது வந்து இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்க பிரிட்ஜு. ஹாய் பைக்கர்ஸ், நான் உங்கள் biker_psycho பேசுகிறேன். திரும்பியும் நம்ம பழையபடி மோட்டோ விளாக் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன் ஒரு நாள் நான் மோட்டோ விளாக்கு கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியலன்னா, நம்ம கடை திறந்து இப்போ தான் ஒரு வருஷம் ஆகுது. அந்த கடை விஷயமா கரெக்டாக லேபர் செட் ஆகலை, அதனால் அப்படி இப்படின்னு நிறையா இஷ்யூஸ் இருந்துச்சு. அதுக்காண்டி எல்லாத்துட்டையும் ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். சாரி மட்டும் இல்லை, இவ்வளோ நாளும் நான் வீடியோ போடலனாலும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சப்ஸ்கிரைபர் அன்சப்ஸ்கிரைபர் ஆகாமல் இருந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப thanks கூட. இனிமேல் ரெகுலராக நமக்கு மோட்டோ விளாக்கிங் ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா, rameshwaramத்துக்கிட்ட ஒரு தீவு இருக்குது. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் rameshwaramத்தில் இப்படியெல்லாம் ஒரு தீவு இருக்கான்றது எனக்கே ரீசெண்டாக தான் தெரியும். அந்த தீவில் தான் போய் இன்றைக்கி மோட்டோ விளாக் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் பைக்கர்ஸ், திரும்பியும் மோட்டோ விளாக் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம ரைடு எங்கே போக போகிறோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்படியெல்லாம் ஒரு தீவு இருக்காங்கிறது வேறு வேறு ஊர்லேருந்து வந்த மோட்டோ விளாக்கர் போட்டு தான் தெரியும். அப்போ இங்கேயே இருந்து நம்மளாம் எதுக்கு இருக்கோம், அதுக்காண்டி தான் இன்றைக்கி அங்கே கிளம்பியாச்சு. நம்ம இன்றைக்கி நம்மளோட எக்ஸ்பிரஸில் தான் போக போகிறோம்.
தூக்கி உட்காரு, ஏற முடியல. நம்ம பின்னாடி ஹெல்மெட் மாதிரி மாட்டிருக்கேன்.
ஹெல்மெட் இல்லைடா, அது பேர் டாப் பாக்ஸ்ரா. டேய்,
கார் பாஸா?
டாப் பாக்ஸ் அது பேர், ஹெல்மெட் இல்லை. உட்கார உட்காரு, வேமா போவோம், லேட் ஆயிடுச்சு.
இவ்வளோ கஷ்டமா இருக்கு ஏறுறது.
அப்படிதான் இருக்கும், கஷ்டப்பட்டாவே வாழ்க்கையில் தேவைப்படுறதுனா கிடைக்கும். கஷ்டப்படாமல் எல்லா பொருளும் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு அதோட அருமை தெரியாமல் போயிரும்ல நமக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம திரும்ப கேமராவையும் ஹெல்மெட்டையும் தூக்கிட்டு விளாக் பண்ணி. இனிமே கவலைப்படாதே, ரெகுலராக கண்டிப்பாக வீக்கெண்ட் ஆகிட்டா கண்டிப்பாக வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான பிளேசஸ்னால் போயிட்டு அதுக்கப்புறம் வேறு மாவட்டத்தில் உள்ளதுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தோட பெருமையில எல்லாருக்கும் தெரிவிப்போம். வேற வேற ஊர்ல இருந்து மோட்டோ விளாகுன்ற பேர்ல நம்ம ஊர்ல இருந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்மளாம் இங்க இருக்கிறதுக்கு என்ன ஒரு, அது எப்படி சொல்றதே தெரியல, நம்மளாம் எதுக்கு இருக்கோன்ற மாதிரிதான் இருக்கு.
சரி வாங்க, வீடியோ கண்டினியூஸாக போய் பார்த்துக்குவோம். என் பேர் நான் ராமேஸ்வரத்துக்கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நம்ம rameshwaram வந்தாச்சு. ராமேஸ்வரத்துலேருந்து இப்போ குருசடை ஐலாண்டுக்கு போகிறதுக்கு வந்து கரெக்டாக 9.7 கிலோமீட்ரு. நான் இங்கே தெரியுதா அதே பாம்பனு. இந்த சரி வாங்க போவோம். இந்த Kurusadai island வந்து கரெக்டாக எக்ஸைட்டாக எங்கே லொக்கேஷனில் இருக்குன்னா கூகுளில் போட்டாலே வந்துடும். நான் கூட தப்பு தப்பாக சொல்லிடுவேன். நீங்கள் கரெக்டாக கூகுளில் Kurusadai ஐஸ்லாண்ட் போட்டாலே கூகுளில் காமிச்சிடும் லொக்கேஷன். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும். பாம்பன் பிரிட்ஜு கிட்ட உள்ள பார்க்குன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுதான் அந்த பார்க்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்திருந்தோம் எல்லாம். அப்போது என் வண்டியில் கிளச் அசம்பிளி ப்ராப்ளம் ஆகி கடைசியில் இங்கேருந்து என் வண்டியை நான் டோ பண்ணிட்டு போக வேண்டியதாகி போச்சு. கரெக்டாக அரியமானில் ஷூட்டிங் முடிச்சுட்டு அரியமான்லேருந்து சரி தனுஷ்கோடி போய் அங்கேயே ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது நான் பாம்பனில் நடுவில், பாம்பனுக்கு நடுவில் கரெக்டாக நின்றுட்டு இருந்தோம். அப்போம்போது காலேஜ் பொண்ணுங்க நினைக்கிறேன், காலேஜ் பொண்ணுங்களாம் ஸ்கூல் பொண்ணுங்களாம் தெரில, நம்ம பைக்கை பார்த்துட்டு ஹேன்னு கத்துறாங்க. கத்துனோட நமக்கு வைப் ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஆசி விட்டு குதிக்கிட்டு கிளச்சை விட்டு மொத்தமாக ஃபுல்லாக ஹீட் ஆகி கிளச்சு பிளேட்டு பிடிச்சிருச்சு அங்கே. அதோட அப்படியே பைய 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 போய் ராமேஸ்வரத்துக்கு இந்த பாம்பனுக்கு அடுத்து வந்து தங்கச்சி மடம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த தங்கச்சி மடத்தில் போய் சுத்தமாக நின்றுச்சு வண்டி. நான் இப்போ கரெக்டாக காட்டுறேன் எங்களுக்கு நின்றுச்சுங்கிறத. இதுதான் பாம்பன் பிரிட்ஜ். இங்கே இந்த மாதிரி சேட்டைனா பண்ணக்கூடாது. நடுவில் போலீஸ் பூத்து இருக்கும். அந்த போலீஸ் எப்பயுமே இருப்பாங்க.
நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த பாம்பன் பிரிட்ஜில் இருந்து ஒரு பையன் டைவ் அடிச்சு கீழே குதிச்சான். அது அப்போது செம்ம நியூஸாக ட்ரெண்ட் ஆச்சு. இங்கே பைக்கை நிப்பாட்டி காட்டலாம், ஆனால் நம்மளே இங்கே வந்து டிராஃபிக்கை உண்டாக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் பைக்கை நிப்பாட்டாமலே போயிட்டுருக்கேன். ராமேஸ்வரத்தில் ஆட்டோக்கார யூடியூப் சேனல்னு சொல்லி ஒரு டீம் இருக்காங்க. அவங்க வந்து இங்கே இருந்தே வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க எப்பயுமே. ஆர்எக்ஸ்லாம் வந்திருக்காங்க. மேக்சிமம் இந்த ராமேஸ்வரத்துக்கு ட்ரிப்பு வரவங்க பூராமே அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்க முதற்கண்டு இருக்காங்க. ஏன்னா rameshwaram வந்து புண்ணியஸ்தலம், இங்கே குளித்தோம்னா பாவம்னா தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ராமேஸ்வர கடல். அது மட்டும் இல்லாமல் இந்த கடல் வந்து பெண் கடல். இந்த கடலில் வந்து அலையே இருக்காது ராமேஸ்வர கடலில். இருக்காப்லையா அண்ணே இவர் வந்து எப்பயுமே இங்கே தான் இருப்பாங்க. நான் அண்ணே ரெடியாக வராரா ஃபைனு போடுறதுக்கு? நிப்பாட்டி பாப்பமாடா.
அது பாரு, ஆழம் கம்மியாக தான் இருக்குமா?
ஆழம் கம்மியாக இருக்கா, குதிச்சு பாரு தெரியும்.
இதில் தான் ஒருத்தன் குதிச்சால
அதே நான் ஸ்கூல் படிக்கிறோம். அது வந்து எங்களுக்குன்னா கரெக்டாக அங்கனுக்குள்ளே தான் கப்பல் கிராஸ் ஆகிறனால அங்கனுக்குள்ளே செம்ம ஆழமாக இருக்கும். பெரிய பெரிய கப்பல் கிராஸ் ஆகும்.
கப்பல் அது வாட்டில் கிராஸ் ஆகி போயிடும்.
இதுதான் பழைய தண்டபாலம், இப்போ புதுசாக தண்டபாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஹாய் பைக்கர்ஸ், நம்ம வந்து இப்போ எங்கே என்ன ட்ரிப்பில் இருக்கோம்னா Kurusadai island போகிற ட்ரிப்பில் இருக்கோம். Kurusadai island ட்ரிப்பில் இப்போ எங்கனுக்குள்ளே இருக்கோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் பாம்பன் பிரிட்ஜ் மேலே இருக்கும். நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி நம்ம வீடியோலேயும் பாருங்கள். தெரியுதா? இதுதான் பாம்பன் பிரிட்ஜு. இதான் எனக்கு பின்னாடி இருக்கிறது அது வந்து இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்க பிரிட்ஜு ட்ரெயினுக்கு. இது வந்து பழசு. சரி வாங்க நம்ம குருசடை ஐலாண்டு போயிட்டு மித்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
சுத்தமாக போட்டியா?
ஃபோட்டோ எடுத்துறேன், அசின்ட்ட கொடுத்தேனே எடிட் பண்ணிக்க. அங்கே படுறோம் அது சர்ச்சு ஓட்டேன். இதில் தானே தூக்கத்தில் இந்த இது பேத்து உள்ள காலை கொடுத்து பொத்துன்னு விழுந்தேன். அந்த சைடு
அது எனக்கு இப்போ இதுலேருந்து பள்ளம் படக்குன்னு இதாகிடுச்சு பள்ளம்.
மறக்கவே மாட்டேன். அதானா இப்படி இங்கிருந்தே காலை தூக்கி போடு, கீழே இறங்காம.
நல்லா இருக்குமே வீட்டில் ஏற்றுறேன்டா ஆட்டில் உனக்கு அபி எடிட் பண்ணுறானா?
ம்
இப்போ அபி எடிட் பண்ணுறானா?
அபி அபி எடிட் பண்ணுவேன். அவன் அபியுமே எடிட் பண்ணுவேன்.
இதே அம்மாளு
அவன் அம்மாளுதே
குட்டையன் குட்டையன்
ஹரியா அவன் தாண்டா, அபி தானடா.
அடி இல்லடா. ஏ உனக்கு இவன் நான் அச்சன் என்னது அஸ்வின்
அஸ்வினா? அஸ்வின் சூப்பரா பண்ணுவேன் எடிட்டு.
அவன்கிட்ட கொடுப்பான்.
ஆனா அஸ்வின் அப்பா இறந்தனால அங்கே எப்பயாவதே வருவாங்கட்டு.
தூரத்தில் இருக்கானா?
முதல் தான் இருக்கான்.
ஆ
உண்மையிலே இன்ஸ்டால அந்த வீடியோ அவ்வளவு தூரம் போனதுக்கு காரணம் நானும் கார்த்தி மட்டும் இல்ல, அஸ்வின் தான்.
புரியல.
இன்ஸ்டால அந்த வீடியோ கார்த்தி காலில் ஏத்தின வீடியோ அவ்வளவு ட்ரெண்ட் ஆச்சுல, அதுக்கு காரணம் நானும் என் கார்த்தி மட்டும் இல்ல அஸ்வின் தான்.
ஆ ஆ
அஸ்வின் எடிட் பண்ணி கொடுத்தனாலதான் அந்த பெருமை அஸ்வினையே சாரும்.
ஆ ஓ எடிட் பண்ணான்டா.
சூப்பரா பண்ணுவான்டா எடிட்டு.
இல்லை அவன் சொன்னேன் தம்பி அண்ணனுக்கு எடிட் பண்ணான்டா, வேற லெவலில் பண்ணிடுறேன், கவலைப்படானே, ஃபோன் மட்டும் தாங்கண்ணே.
ம் ம் அந்த ஃபோனு இருக்காது. ஃபோனு நல்ல ஃபோனு, ஃபோட்டோ நல்ல ஃபோட்டோ இருந்தால் சூப்பராக, மொக்க ஃபோட்டோ இருந்தாலும் சூப்பராக பண்ணிடுவான் அஸ்வின்.
புரியல
ம் குருசடை ஐலாண்டுக்கு வந்து பாம்பனுக்குள்ளே வந்துமே அங்கேருந்து ஒரு 5.7 கிலோமீட்டர் வந்திருக்கு. ராமேஸ்வரத்துக்குள்ளே வந்தோம்.
புரியல.
ராமேஸ்வரத்துக்கு உள்ளே வந்து 5.7 கிலோமீட்டர்.
ஆ
நம்ம வரதே வெடினா போடுறாங்களோ? பைக்கு உள்ள வந்துட்டா போனா ராம்நாடுக்குள்ள போடுறா வெடி, அப்படி வந்து பிராமணுக்குள்ள அப்படின்னு போடுறாங்களோ? Kurusadai island க்கு போறதுக்கு கப்பல்ல ஏறுறதுக்கு ஒரு ஆளுக்கு 300 ரூபா சார்ஜ் பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த 300 ரூபாயுமே கரெக்டாக 10 பேர் இருந்தால் தான் கூட்டி போவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த 10 பேர் கூடிய காசையும் நம்ம கொடுத்தா நம்மளை கூட்டி போவேன் அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கேன். பார்ப்போம் போய் நம்ம நேரத்துக்குன்னு எப்படி இருக்குன்னு. ரைட்ல திரும்பணும்னு சொல்லுது கூகுள் மாதாஜி. என்ன ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு அங்கே போட்டிருக்கு, கூகுள் வந்து ரைட்ல திரும்ப சொல்லுது. நண்பா ஓ நண்பா, என்ன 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 இது சந்துக்குள்ள கூட்டி போகுது கூகுளு. கூகுள் மேப்பை நம்பி போறதும் பயமா இருக்கு. கரெக்டாக இன்னும் ஒரு 3.3 கிலோமீட்டர் இந்த ரோட்லேயே போகணும் போல. ரோடே வளைஞ்சு வளைஞ்சு போகுது. கூகுள் மேப்பு காட்டுதா? நானும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் இருக்கும். 5 வருஷத்துல இது வரைக்குமே என்னால் ப்ராப்பராக வீடியோ போடவே முடியல. அதுக்கு காரணம் சோர்ஸ் இருக்காது. நான் ட்ரிப்பு போகணும்னு நினைக்கிற நேரம் எனக்கு என் கூட வர்றதுக்கு கோரைடர் யாரும் இருக்க மாட்டாங்க. ஓ my God, ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாம் இந்த குருசடை ஐலாண்டுக்கு போயிருக்கீங்களா? இல்லை குருசடை ஐலாண்டை தவிர்த்து இன்னும் ஹிட்டனாக நிறையா பிளேசஸ் இருக்கா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா இடத்தையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
சாகாப்தாரு.
ஆ சாகாப் சரியே போச்சா?
ஆ
போச்சு சாகாப் சரி.
ஆ
அதையும் தூக்கி தூக்கி போடுது, அதையும் தூக்கி தூக்கி போடுது.
ஆ
எல்லாம் குருசடை ஐலாண்டு போயிட்டு தான் வராங்களோ டீம்ஸ். இந்த இடத்துல மட்டும் ஏன் இப்படி போட்டிருக்காங்க சொல்லு?
தண்ணி கிண்ணி போகும்.
ஆ தண்ணி நீரோட்டம் இருக்கும் இங்கன்னா. என்ன போட்டிருக்குல?
இந்த மீனை பார்த்தா ரொம்ப நாள் ஆச்சு.
அது பேர் வந்து கடல் குதிரை, மீன் இல்லை,
ஆ
கடல் ஹார்ஸ் இல்லை இல்லை சீ ஹார்ஸ். அப்பயே சொன்னாங்க பரமா படிடா படிடான்னு. படிக்க மாட்டேன் ஸ்கூலுக்கு, படிக்க மாட்டேன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னதுக்கு இப்போதான் அதை கஷ்டப்படுறான். ஸ்கூல் வேற முணு முணுன்னு ஏதோ முணங்குது. என்ன இது சம்மந்தமே இல்லாமல் கட்டுது இது? ஆ கரெக்டாக தான் கட்டுது. ஆ அதோட முக்கியமான விஷயம், இந்த குருசடை ஐஸ்லாண்டுக்கு போகிறதுல நமக்கு நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம டால்ஃபின்ஸ் கூட பார்க்க முடியும். பார்ப்போம் இன்னைக்கு நமக்கு நேரம் நல்லா இருக்கா இல்லையான்னு. நமக்கு நேரம் நல்லா இருந்தால் டால்ஃபின்ஸ் கூட பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. இனிமேல் எவ்ரி சண்டே என்னன்னாலும் பரவாயில்ல, வீக்கெண்டில் ரைடு போயே ஆகணும். வீக்கெண்டில் ரைடு போய் உங்களை நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போட்டுக்கிட்டு இருக்கேன் ரெகுலராக. நான் கிட்ட வந்தாச்சு, அவ்வளோதான். ஓ my
ஐயோ
இங்கே பாரு திமிங்கலம் மாடாது, திமிங்கலம்லாம் பார்க்கலாம் போட்டிருக்காங்க. இங்கே யாரு கருப்பசாமி. என்னன்னா தீவுன்னு சொல்லிட்டு அம்மாக்குள்ள கூட்டி வந்துட்டாங்க. டேய் அண்ணே நம்ம ஏமாந்துட்டோமா? இல்லை இல்லை இந்தாது.
வடக்கன் சுவை.
ஓ my God. இந்தாதான் இருக்கு. இங்கே பைக் பார்க் பண்ணுறதுக்கு இடம். நன்றி கூகுள், உங்களுக்கு இது வரையும் கரெக்டாக எங்களை கூட்டி வந்ததுக்கு.
அப்புறம் அந்த பக்கம் காமிச்சு அம்புக்குறி.
என்னண்ணா?
அம்புக்குறி அங்கே காமிச்சு அந்த பக்கம்.
ம் ம் அந்த இருக்கு வர்றா தீவு, அதே தீவு போலடா.
டூர் போயிட்டு வரலாமா?
சரி வாங்க நம்ம போய் உள்ள டிக்கெட் எல்லாம் என்னென்னு விசாரிச்சுட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் கைஸ், நம்மளோட பேட் லக்கா என்னன்னு தெரில, கடல் சீற்றம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு போவேணான்ட்டாங்க. அந்த தெரியுதா, அதே அந்த குருசடை தீவு. அதுக்கு வர்றதுக்கு இப்படி வந்து இந்த பாதையில தான் வந்து நம்மளை கப்பலில் கூட்டி போவாங்க. என்ன சொல்ற, காலையிலே சங்கட குஸ்காவாக இருக்குது. வீக்கெண்டில் இந்த குருசடை தீவுக்கு யாருமே வரவே வராதீங்க. வந்தால் எங்களை மாதிரி நீங்களும் ஏமாற்றத்தோட திரும்ப போகணும். நான் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் போடுறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு அப்புறம் வாங்க. என்ன சொல்கிறதுலே தெரில, ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தோடு போயிட்டுருக்கோம். காலையில் எந்திரிச்சு குளிச்சு இழிச்சிட்டு சரி இன்னைக்கு இது ஐஸ்லாண்டுக்கு போகலான்னு சொல்லி ஒரு வெறியோட கிளம்பி வந்தோம்னா ஃபஸ்ட்டு விளாகே இப்படி சொதப்புற மாதிரி விளாகாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலாம். அந்த அண்ணன்ட்ட கேட்டதுக்கு அந்த அண்ணன் சொல்கிறாப்புல, கடல் சீற்றம் அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி விட மாட்டோம் தம்பி, நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வாரம் வாங்க, இல்லை வீக்கெண்டில் வராதீங்க, வீக் டேஸில் வாங்க, ஃப்ரீயாக இருக்கும், நல்லா ரொம்ப நேரம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாப்புல. நாளைக்கு வர சொல்கிறாப்புல. நாளைக்கு கிட்ட வர்றது பொழப்ப போட்டுக்கிட்டு வாரத்தில் 6 நாள் சோத்துக்காண்டி ஓடணும், சோத்துக்கும் பொழப்புக்காண்டி ஓடணும், வாரத்தை ஒரு நாளாச்சும் நமக்காண்டி ஓடணும். அப்படியே எங்கிட்ட நிறையா இருக்குது. சரி அப்படியே நான் இந்த கடலை பார்த்துட்டு ஃபுல்லாக எல்லா கஷ்டமாக அப்படியே போயிட்டு அப்புறம் வந்துட்டு சின்னதாக ஒரு அக்வாரியம் மாதிரி வச்சுருக்காங்க, அது உள்ளே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த குருசடை தீவோட டயம் ஹவர்ஸு இதெல்லாம் தான்.
இங்கேயும் செருப்பு கழட்டி போட்டு போகணுமாடா? இதுதான் கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரினங்கள். உயிரினங்கள் அதோட இங்கிலீஷ் நேம், தமிழ் பெயர். எல்லாமே ரியலாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் எல்லாமே ரியல் இல்லை. காரணம் வீக்கெண்டில் மட்டும் வராது. ஏன் வீக்கெண்டில் வராதிங்கன்னா, வீக்கெண்டில் வந்தால் அடைச்சி போட்டு அவங்க போயிடுறாங்க. நம்ம வந்து அடைச்சி போட்ட தீவை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியது. சரி, அடுத்து நெக்ஸ்ட் ரைடு எங்கே போகலாங்கிறத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அங்கே போய் வீடியோ போடலாம். Okay, bye.
Hi bikers, நாங்கள் இப்போ இங்கே தான் சாப்பிட்டோம். தங்கச்சி மடத்துலேருந்து மண்டபம் போகிற ரோட்டில் இந்த பட்டதாரின்ற சாப்பாட்டு கடை எப்போயுமே நல்லா ஒர்த்தாக இருக்கும். நான் எப்போ இங்கிட்டு rameshwaram சைடு ட்ரிப்பு வந்தாலும் இந்த கடையில தான் சாப்பிடுவேன். இங்கே இருக்குடா, நான் இங்கேண்டா இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம போக போகிற இடம் போயிட்டு போவோம்.
சமாதி போயிட்டு அங்கே போக வேணாம்.
தனுஷ்கோடியா? அது என்ன பார்த்துக்குவோம், இல்லை அடுத்த வாரம் வருவோம். இப்போ வந்து நம்ம அடுத்து அப்துல் கலாம் ஐயாவோட நினைவு மண்டபத்துக்கு தான் போக போகிறோம்.
போட்டோ எடுக்கிறதுக்கு விவரமா இருக்கும்.
உள்ள கேமரா அலௌடு இல்லையோ?
எடுப்போம்.
சரியா போவோம். இதுதான் அப்துல் கலாம் ஐயாவோட இது என்னது? என்ன இருக்கு?
முன்னாடி
கண்ணாடியை போட்டு என்னென்ன போகிற? இப்போதான் அபிதாப் மாமா மாதிரி இருப்பியா? எல்லாம் டாப் பாக்ஸில் என்னென்னு வச்சுருப்பேன். ஜூஸ் வாங்கி வச்சுருக்கேன் பாரு. அதே மாதிரி உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். நம்ம வண்டியோட லுக்கு எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வண்டியில் டாப் பாக்ஸ் பண்ண அப்புறம் ஹைட்ராலிக் கிளச் போட்டாச்சு வண்டியில். சரி வாங்க அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறது. அப்துல் கலாம் ஐயாவோட இது என்னது? இது என்னது? இது என்னது? அவரோட மணி மண்டபமா?
சமாதி.
சமாதியா? இப்போ சமாதினா என்ன, மணி மண்டபம்னா என்ன?
தனியாக கோயில் கட்டி.
ஏய் நின்று ஐயா சொட்டா. சரி வாங்க உள்ளே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ கிரகமாக என்னன்னு தெரியல, அப்துல் கலாமோட மணிமண்டபமும் மொபைல் ஃபோன் இதெல்லாம் அலோடு இல்லைன்ட்டாங்க. அதனால் உள்ளே போய் என்னால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஆனால் எல்லாம் நல்லா இருந்துச்சு. நீங்களும் rameshwaram சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் வரலாற்று மிக்க ஒரு சில இடம். இந்த இடம்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும் உள்ளே போய் அப்துல் கலாமோட வரலாறை பார்க்குறதும் ரொம்ப நல்லது. சரி, நம்ம அடுத்து நெக்ஸ்ட் ரைடில் கண்டிப்பாக வ்ளாக் ஸ்டார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் எங்கே ரைடு போகலாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுருங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Okay, bye.